Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தோட்டக்காடு பகுதியில் வச்சு லட்சுமணன் படுகொலை செய்யப்படுறார். இது ரம்யாவுக்கு ட்ரிகர் ஆகிட்டு வடசென்னை ஆண்ட்ரியா மாதிரி ஆயிட்டாங்க. ராஜன் பொண்டாட்டிடா அப்படிங்கும்ல, என்னடா நீ லட்சுமணன் பொண்டாட்டிடா, என்ன அவன் புருஷனே போட்டியா நீ? கதவை திறக்கிறாங்க, பூந்து அட்டி இருந்த மாட்டேன். அங்கே அவங்க அம்மா அங்கே மனைவி போட்டு சொல்லட்டி அடிக்கிறாங்க கத்தியால். விஷ்ணுவும் வெளியே வந்துடுறாரு. வந்து ரம்யா ரொம்ப அழகாக இருக்காங்க. அவங்களோட சொல்லப்போனால் இது என்ன அஃபையர் இருந்ததா இல்லையாங்கிறதே வந்து ரம்யா சொன்னாதான் நமக்கு தெரிய போகுது.
ஜெயிலே பார்த்துருப்பாரு சார் விஷ்ணு.
பெரிய பெரிய ரவுடியோட வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே அழகாக தான் இருப்பாங்க. அது எதனால் எப்படி நேசிக்கிறாங்களா எனக்கு தெரியல. எப்படி ஜெயிலேருந்து அவன் வந்தாக்கா அவனால் இவங்களுக்கு பாதிப்பு இருக்கும், எல்லா பிரச்சனையும் வரும் தான். ஆனால் ரைட் ஓகே பார்த்துடலாம் வா, கொலையே பண்ணிட்டா என் வீட்டுக்காரனை.
இல்லை இருந்தாலும் சார் இவன் வந்து இல்லை இல்லை
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் சி ஒரு நிமிஷம். சரித்திரப்பதியோட குற்றவாளியோட மனைவியும் போனதை போட்டோம் அப்படின்னு இல்லாமல் அதே ஸ்டைலில் அவங்களும் போயிட்டு வீட்டில் போய் வழக்குக்கு சம்மந்தமே இல்லாதவங்களை வெட்டுறது வந்து எந்த வகையில் நியாயம்?
இல்லை ஒட்டுமொத்தமா அந்த இதே வாரிசையே அழிக்கணும்னு முடிவு பண்ணிச்சா எப்படி?
அது சரியில்லை. இல்லை தப்பு செஞ்சவன் யாரோ, எய்தவன் நம்பியிருக்க அம்பை நோவுதேன், இவங்கெல்லாம் யார்? உங்கள் மனைவி முன்னாடியோ உங்கள் மகள் முன்னாடியோ உங்கள் க பையன் முன்னாடியோ நீங்கள் அடி வாங்கிட்டீங்கன்னா டெஃபினட்டாக அவனை வெட்ட போட முடியாது. எப்பேற்பட்ட சரித்திரம் இருந்தாலும் பார்த்துட்டு கூடாது.
இப்போ ரம்யா வெளில வந்தாலும் கண்டிப்பா விஷ்ணுவை போட்டுரும்.
அது அவங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனை, அது எப்படி நமக்கு தெரியும்?
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் ஆர் எஸ் tamil vendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே பார்த்தீங்கன்னா தோட்டக்காடு அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. ஒரு பெண்ணு வந்து ஒரு பத்து பேரை கூட்டி போயிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு வீட்டை கதவை தட்டி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க அடுக்கெல்லாம் சரசரன்னு வெட்டி போட்டிருக்கு. இந்த சம்பவம் இன்னைக்கு பெரிய பேசும் பொருளாக போயிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் உள்ள ரவுடிகள் இந்த லட்சுமணன் அப்புறம் அதுக்கப்புறம் விஷ்ணு ஒரு தொடர்புபடுத்தி இந்த வழக்கு போயிட்டு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை அது இப்போ அந்த இதில் வந்து மெயின் ஹீரோயினாக இருக்க ரம்யா, அவங்களோட ஹஸ்பண்டு தான் லட்சுமணன்.
ஆமா,
அவர் ஹிஸ்டாரிக்கல் ரவுடி, சரித்திர பதிவேடு குற்றவாளி அவர்.
சரித்திர பதிவு இது.
அப்புறம் அந்த விஷ்ணுன்னு சொல்கிறவர் அவர் சரித்திர பதிவேடு குற்றவாளி. அவங்க ஜெயிலில் சிநேகிதர்கள். நட் நட்புக்காக படம் மாதிரி விஜயகுமார் அண்டு சரத்குமார் மாதிரி அவங்க சிறை ஜெயிலில் சிநேகிதம்.
ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போகும்போது
ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக பார்த்தா முதல்ல வெளில வர்றது விஷ்ணு வெளியே வர்றாப்புல ஜாமீனில்.
ஜாமீன்ல
ரம்யாவோட ஹஸ்பண்டு வெளியில் வரல, யார் லட்சுமணன் வெளில வரல. ஜெயிலில் இந்த மனு பார்க்க வரக்குள்ளே போக்குள்ள ஜெயிலில் ஒரு எப்படி சொல்கிறது, அது எந்த படத்துலையுமே நான் ஒரிஜினலாக எடுக்கவே இல்லை. எந்த சினிமாவிலையும் ஜெயில் இன்னும் காட்டவே இல்லை எனக்கு தெரிஞ்சு. பிரிட்டிஷ் ஜெயிலை வேணால் சிறைச்சாலை படத்தில் காமிச்சிருந்துருக்கலாம். அந்த மாதிரி அதெல்லாம் ஜெயிலே கிடையாது.
வடசென்னையிலோட காமிச்சிருப்பாங்களா சார்?
ஜெயிலா அது அது நல்லா இருந்தது.
ஃபுல்லாக செட்டு தான்.
ஒரிஜினல் ஜெயில் அப்படி இருக்காது. நம்ம இந்த கோழி குஞ்சுக்கு கோழி வளர்க்குறது அடி பந்துற மிண்டு மிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை ஆக்சுவலாக விண்டு மிஸ் சின்ன சின்ன இவ்வளோ இவ்வளோ தான் இருக்கும்.
ஆமா ஆமா, கோழிகிடாப்புன்னு சொல்லுவாங்க எங்க ஊர்ல.
இதில் ஒரு பக்கம் அடிச்சிருக்கும், அதுக்கு இந்தாண்டா கம்பி இருக்கும், கம்பி அது நடுவில் ஒரு பெரிய வாய்க்கா இருக்கும் சந்து, அதுக்கு அந்தண்டேவும் அது இருக்கும். வரிசையாக உறவினர்கள் அங்கே ஐநூறு ஐம்பது பேர் கூட்டிடுவாங்க, நூறு பேர் கூட்டிடுவாங்க கிட்ட எல்லாம். இவங்க கத்துறது அங்கே காதில் விழாது, அவங்க கத்துறது இங்கே காதில் விழாது. இப்படி தான் இருக்கும்.
இதுதான் ஒரிஜினல்.
இதுதான் ஒரிஜினல். காதே விழாது. நீங்கள் கொண்டு போகிற பழங்கனி எல்லாம் வெளில ஒரு பெரிய மஞ்சள் பை இருக்கும், ஒரு இந்த போஸ்டல் பை, அதில் போட்டு டேக் போட்டு பேர் போட்டு நம்பர் போட்டுருவாங்க. உங்கள் சிடி நம்பர், சிடி நம்பர்னு ஒன்று இருக்கும், அது ஒன்று போடுவாங்க.
கைதி நம்பரா?
போட்டு அது உள்ள வச்சுருவாங்க. வச்சுட்டா அது உங்கள் பிளாக்குக்கு எல்லா செக்கிங் முடிச்சு வரும். பாதிக்கு பாதி தான் வந்து சேரும். இதான் உண்மை.
கடைசியா மஞ்சள் பை கூட வந்தாலும் வரலாம்.
ஆமாம், இதுதான் சிறை, இதுதான் சிறை, இதுதான் சிறைச்சாலை.
பொருள் இருக்குமான்னு தெரியல.
இப்படி தான் இருக்கும், இந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கும். அதில் அப்படியே பார்க்கக்குள்ள இங்கேருந்து கத்துறதும் அங்கேருந்து கத்துறதும் மாதிரி இருக்கும். மகாநதியில் கூட அது கமலஹாசன் ஓரளவு நல்லா எடுத்திருப்பார்.
ஆமா,
அந்த பொண்ணை ஏஜ் அட்டன் பண்ணி வந்துடும், நல்லா இருக்கும். அந்த சீனை நினச்சாலும் நெகிழ்ற மாதிரி இருக்கும்.
சந்தான பாரதி சூப்பரா பண்ணியிருப்பாரு.
நல்லா பண்ணி. அப்போ see come to the point. இப்போ என்ன ஆகுது, லட்சுமணன் உள்ளே இருக்காரு,
விஷ்ணு
விஷ்ணுவும் வெளியே வந்துடுறாரு. வந்து ரம்யா ரொம்ப அழகாக இருக்காங்க. அவங்களோட ஒரு தெரியும்ல ஜெயிலில் இப்போ இருந்தாலும் தெரியும், இவ்வளோ டிஸ்டன்ஸ் இங்கேருந்து ஒரு பத்தடி தூரம் கூட இருக்கும் இருக்கும் பத்தடி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஜெயிலே பார்த்துருப்பாரு சார் விஷ்ணு.
வக்கீல் மனு மட்டும் தான் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து பார்க்குற ஒரு அமைப்பு இருக்கும். இந்த மாதிரி அதெல்லாம் அது இருக்காது. இப்போ வக்கீல் மனு இடம் இல்லாமல் போயிட்டு பெரிய கூட்டமாயிட்டு உள்ள ஜெயிலுக்குள்ளே. அப்போ ரம்யாவுக்கும் அவங்களுக்கும் தகாத உறவு ஏற்படுது. அப்புறமா லட்சுமணன் வெளில வர்றாரு. வெளில வந்தோடனே எப்படி இருந்தாலும் தெரிஞ்சிருக்கும், அரச புரசல் அக்கம் பக்கம் சொல்கிறது, மனைவியோட நடவடிக்கை, விஷ்ணுவோட நடவடிக்கை எப்படி வந்திருக்கும். வந்தோடனே இதை லட்சுமணன் தட்டி கேட்குறாரு, யாரை விஷ்ணு வாட்டி தையா முன்னாட்டி இது, நீ எப்படி இதுமாரி மிஸ்பிஹேவியர் பண்ண போச்சுன்னு அப்படியே அதை அப்படியே என்னங்க
இல்ல விஷ்ணுவே சொல்றாராம்ல சார் இதுல, இது மாதிரி உங்க மனைவி மேல எனக்கு ரொம்ப இதா ஈர்ப்பா இருக்கு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்டாராம்ல
அதான் நடந்துரு, அதெல்லாம் நடந்திருக்கும், அதெல்லாம் எல்லா கம்யூனிகேஷன் நடந்திருக்கும், அது நம்ம என்னன்னு சொல்கிறது இல்லை. அப்புறம் விஷ்ணு என்ன செய்யறாப்புல, லட்சுமணன் நம்ம கள்ளக்காதலுக்கு ரொம்ப தொல்லையாக இருக்காப்புலன்னு சொல்லிட்டு சரக்கெல்லாம் வாங்கி ரெடி பண்ணி வச்சுட்டு தோட்டக்காடு பகுதியில் வச்சு லட்சுமணன் படுகொலை செய்யப்படுறாரு. இது ரம்யாவுக்கு ட்ரிகர் ஆகிட்டு வடசென்னை ஆண்ட்ரியா மாதிரி ஆயிட்டாங்க. ராஜன் பொண்டாட்டிடா அப்படிங்கும்ல, என்னடா நீ லட்சுமணன் பொண்டாட்டிடா, என்ன அவன் புருஷனே போட்டியா நீ அப்படி சொல்லிட்டு நேராக அது லட்சுமணனுடைய சகோதரர்களையெல்லாம் திரட்டிக்கிட்டு நேராக போய் கதவை தட்டுது. நான் போலீஸ் வந்துரு கதவை தட்டுங்க அப்படின்னு.
அவங்க வீட்டுல. ஆனா இவர் உள்ள இருக்காரு
இவர் சிறையில் இருக்கார், கதவை தட்டு. அப்புறம் லட்சுமணனை கொலை செஞ்சு ஜெயிலுக்கு போயிருப்பார்ல, கதவை தட்டினோன்னா அவங்க வந்து போலீஸ் தான் வந்திருக்குன்னு சொல்லி, ஏன்னா சரித்திர பதவி வீட்டில் அடிக்கடி போலீஸ் போகிறதும் கதவை தட்டுறதும் கிளப்புறதும் இது இயல்பு.
விஷ்ணு.
கதவை திறக்கிறாங்க, பூந்து அட்டி இருந்த மாட்டேன் அங்கே அவங்க அம்மா, அங்கே மனைவி, அவங்க மாமனார் எல்லாரும் போடு.
போட்டு சொல்லட்டி அடிக்கிறாங்க கத்தியால். அடிச்சுட்டு இந்த கேங் அப்படியே எஸ்கேப் ஆகி வந்து காவல்துறையில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க.
எஸ்கேப் ஆகுது, இல்ல இதுல எப்படி சார் இப்ப ஃபர்ஸ்ட் வந்து விஷ்ணு வெளில வராப்புல, வெளில வந்தா நேரா எப்படி இவரை போய் பாத்துருக்க முடியும்? அந்த பொண்ணை போய் பாத்துருக்க முடியும் ரம்யாவை?
இல்லை, ஜெ ஜெயிலுக்குள்ளேயே வந்து அஃபையர் இருந்திருக்கலாம், போய் பார்த்துருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் இது என்ன அஃபையர் இருந்ததா இல்லையாங்கிறதே வந்து ரம்யா சொன்னால் தான் நமக்கு தெரிய போகுது. ஒருவேளை ஒன் சைடாக விஷ்ணு மட்டுமே ஒன் சைடாக வந்து லட்சுமணன்ட்ட கேட்டிருந்துருக்கலாம்ல, உன் பொண்டாட்டி மேலே எனக்கு ஆசையாக இருக்குது என்ன ஏதுன்னு கூட கேட்டிருந்துருக்கலாம். அது என்ன வேணா அங்கே நடந்திருக்கலாம் இல்லையா? ரெண்டு பேருக்கும் அஃபையர் இருந்துச்சுன்னு யாருக்கு தெரியும்?
ஆமா.
அப்படி அஃபையர் இருந்தால் லட்சுமணனோட சகோதரர்கள் இந்த இந்த லேடியோட சேருவாங்களா கொலை செய்யறதுக்கு, வாங்க வெட்ட போகலான்னு? அதெல்லாம் யோசிக்கணும்ல. விசாரணை முடிஞ்சாதான் தெரியும் என்ன என்ன எதனால் அது மாதிரி ஆயிருக்குன்னு. அது மொத்தத்தில் குடிகார சகவாசம் குலநாசம்னு சொல்லுவாங்க, உண்மைதான். அதே மாதிரி சிறை சகவாசம் குலநாசம் தான். சிறைக்கு தவறி நம்ம போகக்கூடாது. We are civilised people. சிறைக்கு போகக்கூடாது. சிறைக்கு போனால் நம்ம கேஸ் என்னவோ அந்த அந்த பர்சனாலிட்டியோட மட்டும் பழகிட்டு வெளியில் வந்துடணும். நம்ம நம்ம போயிருக்கோம் ஒரு வழக்கா, அந்த வழக்கோட மட்டும் பழகணும். அப்படியே அந்த டீமோட வெளியில் வந்துடணும். புதுசாக பழகிறது, அடுத்த பிளாக்கில் பழகிறது, எல்லார்ட்டையும் பழக்கம் வச்சிங்கன்னா இந்த பிரச்சனை வரத்தான் செய்யும்.
பட் இருந்தாலும் சார் அந்த இது மாதிரி சரித்திர பதிவேடு குற்றவாளிகள்லாம் பாத்தீங்கன்னா பின்புலம் ஒரு பெண் இருக்காங்க, அது அப்படியே தொடர் தொடர்ச்சியா போகுது சார். ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, இப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குலேயே பாத்தீங்கன்னா அஞ்சலைங்கிறவங்க முதல்ல வந்து வேற யாரோ வேற யாரோட மனைவி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஆர்கார் சுரேஷ் அவருடைய மனைவியா இருந்தாங்கல்ல. ஸோ அதே மாதிரி எதுக்கு இப்படி இந்த செயின் லிங்க் ஒரு ரவுடியை வந்து அந்த அளவுக்கு பொண்ணுங்க விரும்புவாங்களா எப்படி சார்?
இல்லை இல்லை, நான் எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய ரவுடியோட வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே அழகாக தான் இருப்பாங்க. அது எதனால் எப்படி நேசிக்கிறாங்களா எனக்கு தெரியல. நான் கல்லூரி படிக்கக்குள்ளே ஒரு ரவுடிசம் ஒரு பையன் பண்ணிகிட்டு இருந்தான். கல்லூரி மாணவன் தான், லா காலேஜ் மாணவன். அவனும் ஒரு பொண்ணு காதலிச்சு கல்யாணம் பண்ணி குழந்தையெல்லாம் பிறந்துச்சு. அது எப்படி இதெல்லாம் நிகழுதுன்னு எனக்கு தெரியலையே. அது எனக்கு இன்னொரு உளவியலுக்கு நீங்கள் வந்து இந்த சைக்காட்டிஸ்ட் விஷயங்களை படிச்சீங்கன்னா தெரியும். எப்படி இப்போ சைக்காலஜி ஆஃப் மணின்னு அரவிந்த் சாமி சொன்னதுட்டு அந்த புத்தகம் நிறையா வித்துச்சோ, அது மாதிரி சைக்காட்டிஸ்ட் புக் நிறைய இருக்குது. நான் நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் வாசிச்சிருக்கேன். பெண்களுக்கு ஓட்டுநர்களை ரொம்ப பிடிக்கும்,
டிரைவர்ஸையா?
டிரைவர்ஸும் பிடிக்கும் பெண்களுக்கு.
என்ன என்ன காரணம்?
அது தெரியல. அதுக்கு என்ன ரீசன்னா, தன்னை விட ஒரு எக்ஸ்ட்ரா ஆட்டிடியூவாக அவன் செய்ய முடியும். தனியார் பஸ் எல்லாம் ஓட்டுறாங்க பார்த்துருக்கீங்களா?
ஆமா,
ப்ரைவேட் பஸ்ஸு கைலி தான் கட்டிருப்பாங்க. ஆனால் புது கைலியாக இருக்கும் பார்த்துருக்கீங்களா இல்லையா? புது கைலி, சட்டை, நெத்தியில் பொட்டு, அப்படியே அழகாக அந்த பூ, அந்த பஸ்ஸோட பத்தி மனம், சாங்கு, அந்த ஓட்டுற அந்த ஓட்டுற ஸ்டைலு, அந்த கியர், அது எல்லா எல்லா ரூட்லேயும் இந்த பிரச்சனை இருக்குது.
அந்த சாங்கு நம்ம ஊர்ல போனா அந்த சாங் வேற மாதிரி இருக்கும். அதுலயே எங்க ஊர் பக்கத்துல ரெண்டு மூணு பொண்ணு உஷார் பண்ணிட்டான்னு வைங்களேன்.
தனியார் பஸ் ஓட்டுநர்களுக்கு, டிரைவ் ஓனர்களுக்கு எல்லா ரூட்லேயும் இந்த பிரச்சனை இருக்குது.
காரணம் அந்த ஹீரோயிசம். அவங்களுக்காக ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணி வண்டி எடுக்கிறது, உங்களுக்காக தான் நின்னேன், டைம் ஆகிட்டு இருந்தாலும் உங்களுக்காக தான் ஏற்றுனேன்.
அந்த பொண்ணு வரும்போது ஒரு சாங் போடுறது,
இல்லை இல்லை அவ சொல்கிறது உங்களுக்காக தான் நின்னேன், டைம் ஆகிட்டு, ஆனாலும் உங்களுக்காக வெயிட் பண்ணேன், நேற்று உங்களுக்காக வெயிட் பண்ணேன், அங்கே கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்டில் என்ன திட்டு தெரியுமா, பட் உங்களுக்காக வாங்கின தொட்டு எனக்கு தெரியல அப்படின்னு வந்து ஏற்று ஏற்றுன்னு அந்த பொண்ணை போட்டு உங்களுக்காக உங்களுக்கு அனுப்புது. ஏங்க வயசு கூட இருக்குங்க, காலேஜ் பொண்ணுங்கெல்லாம் லவ் பண்ணுதுங்க தனியார் பஸ்ஸு டிரைவரை நான் பார்த்துருக்கேன்.
பஸ்ஸில் கியர் போறானா இல்லையா, பர்ஃபார்மன்ஸ் ஹெவியா போடுறான்.
அதோட தான் அந்த ப்ரைவேட் காலேஜ் பூரா வந்து கிழங்கட்டையாக டிரைவராக போடுறது. பல்லு போனது, கை போனது, பாவ வேறு வழியே இல்லை இல்லை தாத்தா வயசில் போடுறது
ஆனா அது ஓகே சார். பட் இது வந்து சரித்திர பதிவோட உள்ள குற்றவாளிகள் தான் இவங்க. இவங்க மேல எப்படி அந்த பொண்ணு?
இல்லை. அதை தான் அதை தான் நானுமே கேட்குறேன். ரவுடிஸுகளை பெண்களுக்கு பிடிக்குது. படத்துலேயே பாருங்கள், ஹீரோவை விட ரவுடிக்கு நல்ல ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க.
ஆமா, இப்ப ட்ரெண்டே மாறிச்சுன்னு வைங்களேன்,
ட்ரெண்டே மாறிடுச்சு. இப்போ தனி ஒருவன் படம் எடுத்தால் ஜெயம் ரவி எப்பயும் போல் அந்த சாம்பார் நடிப்பு தான் நடிக்கிறாப்புல. ஆனால் அரவிந்த் சாமி அந்த கோட் ஷூட்லாம் போட்டு ப்ளூடூத்லாம் வச்சுக்கிட்டு ஹைடெக்கான ஒரு வில்லனா வர்றாருல்ல, பிஜி பிஜிஎம் வேறு, அவரை பிடிக்கிறது தானே எல்லாருக்கும்.
பேக்ரவுண்ட் மியூசிக் வேற. இல்லை இருந்தாலும் சார் இவன் வந்து இல்ல இல்ல
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் சி ஒரு நிமிஷம். தளபதி படத்தில் ரஜினி நல்லவனா ஆன்டி எலமெண்டா? ஒரே வார்த்தை பதில் சொல்லுங்க. சமுதாய சமூக விரோதியா நல்லவரா தளபதி படத்தில் ரஜினிகாந்த் சொல்லுங்க.
இது இந்த கமலஹாசன் படத்துல கேட்பாங்க, நீங்க நல்லவரா கெட்டவரா, அது மாதிரி கேக்குறீங்க.
இந்த மாதிரிலாம் வேணாம், இந்த டைலாக்ல மணிரத்னம் டைலாக்லாம் வேண்டாம். தளபதி படத்தில் ரஜினியோட ரோல் என்ன? போலீஸுக்கு எதிரானவன், சமுதாயத்துக்கு எதிரானவன், மக்களுக்கு நல்லவனா இல்லை, சமுதாயத்துக்கு எதிரானவன், அவ்வளோதான்.
ஆமா, மக்களுக்கு நல்லவன். ஆமா,
அரசுக்கு எதிரானா சமுதாயத்துக்கு எதிர் தான். ஆனால் ரஜினி ஒரு ஒரு ஐயர் லவ் பண்ணுது. ஒரு சின்ன கதை சொல்கிறேன். ரவுடிசம் பிடிக்குது, பொண்ணுங்களுக்கு பிடிக்குது, அவ்வளோதான் சைக்காட்டிஸ்டாக சொல்ல போனால்.
இல்ல சார், இவன் பல குற்றத்தை பண்றான், மூணு மாசம் இங்கே இருப்பான், ஆறு மாசம் ஜெயில இருப்பான். அப்படிங்கும்போது எப்படி அந்த
அப்படி இருக்குள்ள இப்போ அடுத்தவனோட பழக்கம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அப்படி தான் இப்போ விஷ்ணு பழக்கமாக ஏற்பட்டிருக்கு.
விஷ்ணு மாட்டினாரு?
அது தவறான பழக்கமா சரியான பழக்கமாலாம் எனக்கு தெரியல. நட்பு ரீதியிலான பழக்கம் கூட இருக்கலாம். என் பெண்களுக்கு ஃப்ரெண்டே இருக்கக்கூடாதா, நமக்கு மட்டும் தான் ஃப்ரெண்டு இருக்கணுமான்னு கேட்குறேன்.
இருக்கலாம், ஒரு சரித்திர குற்றவாளிக்கெல்லாம் ஃப்ரெண்டுங்கும் போது யோசிக்க வேண்டியா இருக்குல்ல.
சரித்திர குற்றவாளியை அவங்க தேர்ந்தெடுத்தவங்க தானேங்க. அதனால் அவங்க அதை ஒரு பெருசாக எடுத்துக்க மாட்டாங்கல்ல. சரித்திர குற்றவாளி பதிவேடு குற்றவாளி அவங்க தேர்ந்தெடுத்தவங்க தானே, அதனால் அவங்க அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. என்னையா சரித்திர பதிவேடு குற்றவாளியோட மனைவியும் அதே ட்ராக்ல இருக்காங்கிறது ரொம்ப வேதனைக்குரிய விஷயமா இருக்குது. போனதை போட்டோம் அப்படின்னு இல்லாமல் அதே ஸ்டைலில் அவங்களும் போயிட்டு வீட்டில் போய் வழக்குக்கு சம்மந்தமே இல்லாதவங்களை வெட்டுறது வந்து எந்த வகையில் நியாயம்?
கண்டிப்பா நைட்டு ஒரு பன்னெண்டு மணி போயிட்டு
ஒரு யதார்த்தமாக பேசுவோமே. நீ முகேஷை பூந்து வெற்றிருந்தா கூட அது ரைட், அது உங்களுக்கு கணவனை கொண்டு இருக்காங்க, நீ வெட்டுறீங்க.
விஷ்ணுவை
வீட்டில் விஷ்ணுவை, அதே வீட்டில் உள்ளவங்க என்ன செஞ்சாங்க? வயசானவங்க பெண்கள் தானே, அவங்கள போய் அவங்க தான் இருப்பாங்கன்னு தெரிஞ்சு போய் கதவை தட்டி வெட்டுறதுங்கிறது வந்து வன்முறையின் உச்சமாக நான் பார்க்குறேன்.
இல்ல ஒட்டுமொத்தமா அந்த இதே வாரிசே அழிக்கணும்னு முடிவு பண்ணிச்சா எப்படி?
அது சரியில்லை. இல்லை, தப்பு செஞ்சவன் யாரோ, எய்தவன் நம்பியிருக்க அம்பை நோவுதேன், இவங்கெல்லாம் யார் இந்த வழக்குக்கு? அவங்கள போய் கொலை பண்ணால் அப்புறம் என்ன அர்த்தம் இருக்குது? வெட்டினாக்க நல்ல வேலை யாரும் இறக்கலைன்னு நினைக்கிறேன்.
ஆமா, எல்லாம் ஹாஸ்பிட்டல் அட்மிட்.
இருந்தாலும் இதெல்லாம் சரியான ஒரு அணுகுமுறை இல்லைல்ல.
விஷ்ணுவை தான் நீங்கள் எதுவாக இருந்தாலும் பண்ணியிருக்கணும். அதை எடுத்துட்டு இப்படி பண்ணுறது வந்து சரியான அணுகுமுறை ஏற்படலை.
ஒரு பெண்ணுக்கான அழகுலங்கிறீங்க.
பெண்ணுக்கு யாருக்குமே அழகு இல்லைன்னு சொல்ல வர்றேன். அந்த காலத்தில் போர் மரபு அப்படி சொல்லிக் கொடுக்கலையே. கர்ப்பிணிகள், பெண்கள், குழந்தைகள் எல்லாத்தையும் ஓரம் கட்டி வச்சுட்டு தான் சண்டை போட சொல்லியிருக்கான். அதை ஃபாலோ மினிமமாக அதை ஃபாலோ பண்ணணும்ல.
ஆமா.
வீட்டில் உள்ளவங்களை போய் வெட்டுறது வந்து சரியான விஷயமா தெரியல. பட் அது அவங்களோட எமோஷன்
இல்ல அது என்ன சார் ஒரு மனநோயாளியா எப்படி சார்? ஏன்னா இப்ப அரெஸ்ட் பண்ணி போகும்போது கெத்தா தான் போகுது வருது, என்ன பெரிய பேட்டா ரவுடி மாதிரி அப்படிங்கும்போது அது எப்படி மனநோயாளியா எப்படி சார்?
இல்லை. அவங்க ஆக்சுவலாக அவன் லட்சுமணனை தேர்ந்தெடுக்கக்குள்ளே அவங்கள்ட்ட ஒரு இறுக்கமான மனநிலை இருக்கும். முதல் விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, வீரனுக்கும் கோழைக்கும் இங்கே ஒரு நூல் தாங்க வித்தியாசம், பெரிய வித்தியாசமே இல்லைங்க. என்ன இன்னும் சொல்லப்போனால் கோழையின் உச்சம் தான் வீரம்னு நான் சொல்லுவேன்.
ஓ!
கோழையின் உச்சம் தான் வீரம். உன்னை கேட்டு நான் தினம் நீ என்னை மிரட்டிக்கிட்டே இருக்க, நீ தான் ரவுடி இந்த ஏரியாவில், இப்போ டி நகரில் நீங்கள் தான் ரவுடி, நீங்கள் என்னை கண்டா மிரட்டுவீங்க, என்னை கண்டா பைக்கை பிடுங்குவீங்க, பணம் கேட்பீங்க, என்ன என்னை டார்ச்சர் பண்ணுறீங்க. எவ்வளோ நாள் தான் நானும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு ஒதுங்கி ஒதுங்கி நான் போக முடியும் சொல்லுது. ஒரு பேச்சுக்கு வாங்கலாம், நான் பக்கா கோழை தான், சண்டையே போட தெரியாது எனக்கு, ஜெயிலே தெரியாது, போலீஸை கண்டா பயப்படுவேன். தினமும் நீங்கள் என்னை டார்ச்சர் பண்ணுறீங்கன்னா ஒரு கட்டத்தில் எனக்கு வீரம் வருமா வராது?
கண்டிப்பா வரும்.
என்னடா நம்மளும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஒரு ஒரு ஸ்ட்ரெச்சில் ட்ரிகர் ஆகிடும். நீ எப்பேற்பட்ட கோழையை அவன் மனைவி முன்னாடி அடிச்சு விடுங்க, உங்கள் க உங்கள் கழுத்தறுத்து போடாம விட மாட்டான். நான் பார்த்தேன் அந்த மர்டர், திருவண்ணாமலையில் அந்த மர்டர் நடந்துச்சு. திருவண்ணாமலையில் அந்த மர்டர் நடந்துச்சு, நான் பார்த்தேன்.
ஓ!
திருக்கி அவங்களாம் கொலை செய்கிற ஆளே கிடையாது. கனகராஜ்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆளை போட்டாங்க திருவண்ணாமலை நகர செயலாளரை, ஏடிஎம்கே நகர செயலாளர், சிட்டிங் ஏடிஎம்கே போட்டது பங்கு பாபு.
அப்பா!
பங்கு பாபு எனக்கு சுட்ட வெட்டிட்டாங்கன்னு வச்சுங்க, அவர் கூட யாருன்னா கொம்பன் ஜெகன். கனகராஜ் குடும்பம் தான் ஆள் வச்சு கொண்டுச்சு. கனகராஜ் அப்படி திருவண்ணாமலை அசைக்க முடியாத நபர். ஆனால் பங்கு பாபு சாதாரண சின்ன பையன் தான், நம்ம தம்பி பெருசு, இந்த இந்த தம்பி பெருசு தான். ஆனால் கொலை பண்ணுறாரு. பங்கு பாபு கனகராஜ் கூடவே கிடந்தவர் தான்.
ஓ!
நான் இதை கண்ணெதிராக பார்த்தேன் அந்த கொல்ற மர்டரை. என்ன நடந்துச்சுன்னா, பங்கு பாபுவோட மனைவி முன்னாடி பங்கு பாபு இந்த கனகராஜ் அரைகிறாப்புல, போடா வீட்டுக்கு போடா படவா அப்படின்னு.
அப்பா!
அடுத்த நாள் காலையில் வெயிட் பண்ணியிருந்து அந்த கோயில் வாசல், திருவண்ணாமலை கோயில் வாசல் இன்றைக்கி வீடியோ இருக்குது, கனகராஜ் மர்டர்னு போடுங்க, திருவண்ணாமலை கனகராஜ் மர்டர்னு போடுங்க, வரும். அப்படியே வெட்டி அள்ளி அலங்கோலமாக அள்ளி போட்டாங்க. கத்தி வந்து தலையில் சிக்கும், காலால் மிரிச்சு கத்தியை பிடுங்குவாங்க.
அப்பா!
காரணம் தான் மனைவி முன்னாடி அடித்தது. உங்கள் மனைவி முன்னாடியோ உங்கள் மகள் முன்னாடியோ உங்கள் க பையன் முன்னாடியோ நீங்கள் அடி வாங்கிட்டீங்கன்னா டெஃபினட்டாக அவனை வெட்ட போட மாட்டேங்க. எப்பேற்பட்ட சரித்திரம் இருந்தாலும் பார்த்துட்டேன். பெரிய பெரிய ஹிஸ்டரிக்கெல்லாம் பங்கு பாபு கொல்லவே முடியாது கனகராஜ். அவ்வளோ பெரிய ஆள் கனகராஜ், ஃபினான்சியலாகவும் பெரிய ஆள், அரசியல் ரீதியாகவும் பெரிய ஆள்.
கட்சி ரீதியாவும்
ஆனால் பங்கு பாபு கொண்டாப்புல என்ன பொண்டாட்டி முன்னாடி அடி வாங்கிட்டோம், அப்புறம் என்ன இருக்குது மரியாதை? பொண்டாட்டி மதிப்பாளா?
ஏன்னா கண்ட வந்துட்டு போய் அடி வாங்கினா இங்கே வந்து வீரத்தை காமிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்கல்ல, வரும்ல வரும்ல.
கண்டிப்பா ஏதாவது ஒரு வார்த்தை வரும்ல, குடும்ப குடும்பம் நடத்தும் போது, வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கும்போது.
நான் அதை கவனிச்சிருக்கேன். அதனால எத்தனை நாள் தான் உங்களுக்கு நான் பயந்து பயந்து போகிறது? டி நகர் மிரட்டிக்கிட்டே இருக்கீங்க என்னைய. ஒரு நாள் என் பொண்டாட்டி பிள்ளையோட போகிற பட்டுன்னு அரைகிறீங்க, அது ஒன்று பண்ணுறீங்கன்னா உங்களை வெட்டி தான். இதுதான் இயல்பு.
அது மாதிரி தான் இந்த சம்பவம் நடந்திருக்கான்.
அதுக்கு வீரம் தேவையில்லை. நான் கோழை தான், ஆனால் வீரத்துக்கும் கோழைக்கு சின்ன வித்தியாசம் தான் இருக்குங்கிறீங்க. கமலோட ஒரு படத்தில் சொல்ல வீரங்கிறது என்னன்னு தெரியுமா? பயப்படுறது தெரியாத மாதிரி நடிக்கிறது. நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை. பயப்படுறதா தெரியாமல் நடிக்கவே முடியாது, பயம் வந்துருங்க. வடிவேலு சொல்லுவார், என்னடா உடம்பு வெடப்பா இருக்கு, காலு கட கட கடன்னு ஆடுதுன்னு. நான் முழு கோழை தான், ஆனால் எனக்குள்ளே அந்த ட்ரிகர் ஆகுது பாருங்க, அந்த வீரம், அந்த ட்ரிகரிங் பாயிண்ட் தான் இங்கே முக்கியம். இப்போ அந்த லேடி ரம்யாவுக்கு ட்ரிகர் ஆகிட்டு இப்போ அது பயப்படாது, அவ்வளோதான், பார்த்தாச்சு, வா பார்த்துடலாம், என்ன ஆனாலும் பார்த்துருவோம்.
அதான் கெத்தா போகுது,
ஆமாம், எப்படி ஜெயிலேருந்து அவன் வந்தாக்கா அவனால் இவங்களுக்கு பாதிப்பு இருக்கும், எல்லா பிரச்சனையும் வரும் தான். ஆனால் ரைட் ஓகே பார்த்துடலாம் வா, கொலையே பண்ணிட்டா என் வீட்டுக்காரனை, இதுக்கு மேலே பண்ணிட்ட உனக்கு எனக்கு உனக்கு உனக்கு நான் பயந்து என்ன இருக்குது, ஒன்றும் கிடையாது போ அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு போகிறது தான். இது எல்லா இடத்துலையும் எல்லா நிகழ்வுலையும் நடக்குங்க. நான் பார்த்துருக்கேன். டிராஃபிக் போலீஸ் இருக்காங்களா, அவங்களும் பப்ளிக்கை சில வாட்டி அடி தட்டி நான் பார்த்துருக்கீங்களா? இவனும் கெஞ்சி கெஞ்சி பார்த்துருவாங்க, கதறி பார்த்துருவான். ஒரு கட்டத்துக்கு மேலே முடியாதுங்களப்ப அடிச்சிருவான், சண்டை ஆகிடும், ரெண்டு பேருல ஃபைட் ஆகிடும்.
எந்த கேஸ் வந்தாலும் பார்த்துக்கலான்ட்டு
அவ்வளோ ஒரு எல்லை தான், அவ்வளோதான் லிமிட், அவ்வளோதான். அதுக்கு மேலே என்ன இருக்குது? ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தாங்க எல்லாமே யோசிப்போம். ஐயோ இப்போ ஜெயிலுக்கு போனால் வீடாக இருக்குது, வாசலாக இருக்குது, இது இப்போ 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 என்ன மாதிரி கேரக்டர் பாருங்கள், இது என்ன மாதம், இது பயங்கர வெயிலாக இருக்குமே உள்ள, அனலாக இருக்குமே உள்ள. ஜெயிலு வந்து குளு குளுலாம் இருக்காது, அனல் காந்தம், அப்படி இருக்கவே முடியாது. டிசம்பர் ஜனவரி தை மாதம்னு சொல்கிறாங்களா, தை டிசம்பர், நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி, இந்த நாலு மாதம் குளிர்காலம் நம்ம நம்மளுடைய கிளைமேட்டுக்கு.
கிளைமேட்டுக்கு
அப்போ வேணால் ஜெயிலில் கதை கதைன்னு வேணா இருக்கும். அது லைட் எரியும், அப்படியே அப்படியே லைட் எரியும், தூங்கவும் முடியாது. அப்போ தான் தூங்குவீங்க, அப்போ தான் ஒருத்தன் பொட்டியை திறந்து வச்சு அழுதுகிட்டு இருப்பான், அப்போ தான் ஒருத்தன் பாத்ரூம் போவான். நீங்கள் எப்படி இருப்பீங்க ஜெயிலில் நிம்மதியா? ஐயோ ஐயோ ஐயோ, இந்த இந்த கிளி ஜோசியம் சொல்கிற மாதிரி ஜெயில் உள்ள போட்டு நம்மள வச்சுருப்பாங்க. அந்த கிளி எவ்வளோ தூரம் பறக்க முடியாதால, ஆனால் அது எப்படி ஜோசியம் சொல்லிட்டு ரெண்டு நெல்லை தின்னுட்டு மறுபடியும் படுத்துக்குது இல்லை, அந்த மாதிரி ஆகிடுவோம் நம்ம.
பொட்டிக்குள்ள போட்டு அடைச்சி வச்சிருப்பாங்க.
உண்மைதாங்க. பூங்காவில் இருக்கிற சிங்கம் புலி அது எப்படி இருக்க வேண்டியது, எப்படா கறி போடுவான் அப்படின்னு படுத்து கிடக்குதுங்க. இங்கே பாவமாக இருக்கு எனக்கு. போகிற அன்னைக்கெல்லாம் வண்டலூர் போனாலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்படி வாழ வேண்டியதை கொண்டாதீங்க அடைச்சி வச்சுக்கிட்டு. மனிதன் இருக்கான எவ்வளோ சுயநலம் பாருங்க. அது வேடிக்கை பார்க்குறது அடைச்சி வச்சிருக்கான், திறந்து விட்டு வேடிக்கை பாரு.
ஒருத்தன் நடாம முடியாது,
ஆனால் அது கடிக்கவும் தெரியாம இருக்கு, மறந்துருக்கும்ல, வேட்டையாட மறந்துருக்கும்ல, அது மறந்துருக்கும்.
சண்டை போட மறந்துருக்கான்.
அது மாதிரி தான் சிறை. நம்ம எதுக்கு எல்லாத்துக்கும் பொறுத்து போகிறோம்னா, நம்ம பயந்து போகிறோம்னா பொருள் இல்லை. நம்மளோட நேயர்களுக்கு சொல்கிறேன், நம்ம நேயர்களுக்கு சொல்கிறேன், பயந்து போகிறோம்லாம் பொருள் இல்லை. என்ன பயம்? பாம்பு வந்தால் எல்லாருக்கும் இன்னொரு பாம்பு விட்டால் எல்லாரும் ஓட தான் செய்வோம், பயம் தானது.
ஆமா.
அதுக்காக பாம்பு நான் வீரண்டான்னு பார்த்தா கொத்தி செத்துருவோமே. அது மாதிரி தான் சிறைச்சாலைங்கிறது நமக்கு தேவையில்லாது, போகவே கூடாது.
அப்ப ரம்யா வெளில வந்தாலும் கண்டிப்பா விஷ்ணுவை போட்டுரும்.
அது அவங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனை, அது எப்படி நமக்கு தெரியும்? விஷ்ணு முந்தி போட்டாக்க இல்லை சமாதானம் கூட ஆயிடலாம், பஞ்சாயத்து பேசிடலாம், சரி பிரச்சனை வேண்டாம், நீ என் புருஷனை போட்டால் நான் வீட்டில் புகுந்து வெட்டினா முடிஞ்சு போச்சு, கலாஸ், உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாரு அப்படின்னு பேசலாம். நம்ம எடுத்துக்கிறத பொறுத்து தான் இருக்கு நிறையாளரே.
கண்டிப்பா.
ஒரு விஷயத்தை எப்படி how to approach, நீ எப்படி அணுகிறாயோ அப்படி தான் உனக்கு திரும்பி கிடைக்கும். வாங்க ஆண்டவனா வாங்க ஆண்டவ புரியும், வாடா ஆண்டவனா திருப்பி வாடா ஆண்டவ புரியும். இதுல என்ன இருக்கு?
கண்டிப்பா சார்.
என்னிடமிருந்து என்ன மரியாதை எதிர்பார்க்கிறீர்களோ அந்த மரியாதை நான் உங்களுக்கு வழங்க வேண்டும். அந்த அப்புறம் தான் நீங்கள் எனக்கு அந்த மரியாதை கொடுப்பீங்க. அண்ணா என்னன்னு சொல்லுங்க, நான் தம்பின்னு தானே சொல்லி ஆகணும், வழி இல்லைல்ல. முடிந்த அளவு நமக்கு வர்ற பிரச்சனைகளை தவிர்த்து போக வேண்டும்.
கண்டிப்பா சார். மீண்டும் மற்றொரு வழக்கோடு சந்திப்போம். மிக்க நன்றி.
நன்றிங்க.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.